மகாபாரதம் எடுத்துக்கிருவோம். நமக்கு எல்லாருக்கும் அது நடந்தது நடக்கலை, அது ரியல் சப்ஜெக்ட், அதுக்குள்ளால நம்ம போக வேணாம், அது நமக்கு வேலை இல்லை.
ம்.
அதில் கொடுக்கப்பட்ட அந்த கருத்துக்களை மட்டும் நம்ம எடுத்துக்கிருவோம்.
ம்.
எல்லாமே பரிகாரத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னா நடந்த தவறுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரம் செஞ்சு எல்லாரும் தப்பிச்சிருக்கலாம் இல்லையா? ஏன் அங்கே கர்மா வேலை செஞ்சது பெருசாக?
ம்.
ஒரு நீதியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக, அந்த உண்மையை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அந்த கர்மா என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுது, யார் என்ன செஞ்சுட்டு வந்தாங்களோ அந்த பிறவிலே அனுபவிச்சுட்டு தானே எல்லாரையும் அனுப்பி வச்சுது. அப்போ பரிகாரம் அங்கே சிறந்த ஒரு மருந்தாக இருந்திருக்கணும்ல, ஏன் இல்லை?
ம்.
அதே தான் நம்ம வாழ்க்கைக்கும். அப்போ பரிகாரங்கிறது ரொம்ப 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 டெம்பரரியான விஷயம். அப்படி பரிகாரம் செஞ்சு சில விஷயத்துலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற விதி அனுமதி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் நம்ம பரிகாரம் செஞ்சால் போதும்.
ம்.
ஆனால் என்னோட ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா, தினசரி இறை சிந்தனையில் இருக்கிறவங்க பரிகாரத்தை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ நம்ம தப்பான ரூட்டில் போயிட்டுருக்கோம்னு அர்த்தம்.
ம்.
ரொம்ப சரியாக தப்பான ரூட்டில் போயிட்டுருக்கோம்னு அர்த்தம். கல்யாணம் ஆகலையா பரிகாரம் பண்ணிடலாம், இது இல்லையா அதுக்கு போயிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் தவறான ரூட்டுன்னு அர்த்தம்.
ம்.
முதல்ல நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம தினசரி பிரார்த்தனைகள் இருக்கும்போது நம்ம இதை பற்றி பெருசாக பேசுறதுக்கோ இதை பற்றி பெருசாக பயப்படுறதுக்கோ இல்லை இது பரிகாரத்தை பின்னாடியே சுற்றுறதுக்கோ வேலை இல்லை.
ம்.
அப்போ தெய்வங்களை எப்படி பண்ணணும் அப்படின்னா, இல்லை எப்படி பிடிச்சிக்கணும் தெய்வத்தை அப்படின்னா, இப்போ எல்லார் வீட்டுக்கும் ஒரு குலதெய்வம் இருப்பாங்க. அது வந்து நிச்சயமாக நம்ம குலத்துக்கான தெய்வம்.
ம்.
நம்ம எங்கேருந்து பிறப்பிட்டு வந்தோமோ அந்த ஆதி தான் குலதெய்வம். அவங்களுக்கு மிஞ்சின ஒரு கடவுள் வேறு யாரும் கிடையாது. அவங்கள நிச்சயமாக எல்லோரும் வழிபடணும். எல்லாருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம்னு இருப்பாங்க. எனக்கு ஒரு வடிவத்தையோ ஒரு உருவத்தை பார்க்கும்போது எனக்கு அவங்கள கையெடுத்து கும்பிடணும்னு தோணும், மனசார சரண்டர் ஆகணும்னு தோணும். இது இஷ்ட தெய்வம். எனக்கான குடும்ப தெய்வம்னு ஒன்று இருப்பாங்க. ஒரு குடும்பமே சேர்ந்து திடீர்னு ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் சரண்டர் ஆயிடுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ராகவேந்திரருக்கு பக்தராக மாறிடுவாங்க, ஒரு சாய்பாபாவுக்கு பக்தராக மாறிடுவாங்க, இந்த மாதிரி வாழ்ந்த மகான்களுக்கு பக்தராக மாறிடுவாங்க. அப்படிலாம் இருக்கும்போது அது குடும்ப தெய்வமாக மாறிடும். சில பெண் தெய்வத்தை வீட்டுக்குள்ளே வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு தெய்வத்தை பண்ணிக்கிட்டே வழிபாடு பண்ணிக்கிட்டே வர்றாங்க. இது எல்லாத்துக்கும் மூலம் என்ன அப்படின்னா, முதல்ல நமக்கான குலதெய்வத்தை நல்லா நமஸ்காரம் பண்ணிக்கணும். எனக்கு குலதெய்வம் தெரியும் சார் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வர்றது நல்லது. அதுக்கப்புறம் தான் மற்ற ரேங்க்கில் தான் மற்றவங்க எல்லோரும் இருக்காங்க.